சென்னை உட்பட நாட்டின் பல முக்கிய நகரங்களில் ஹோலி கொண்டாட்டம் களை கட்டியது. நாடு முழுவதும் ஹோலி பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது. வசந்த காலத்தை வரவேற்கும் வகையில் கொண்டாடப்படும் இந்த பண்டிகையில் வட மாநிலங்களைச் சேர்ந்த மக்கள் ஒருவர் மீது ஒருவர் வண்ண பொடிகளை தூவி உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். சென்னை சவுகார்பேட்டையில் நடைபெற்ற ஹோலி கொண்டாட்டத்தில் இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை உற்சாகமாக ஆடி பாடி கொண்டாடினர். இதனால் அந்த பகுதி முழுவதும் களை கட்டியது. தீவுத்திடலில் நடைபெற்ற கொண்டாட்டத்தில் இளம் பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒருவர் மீது ஒருவர் வண்ணப் பொடிகளை தூவியும் வண்ணப்பொடி கலந்த நீரை தெளித்தும் ஆடிப்பாடியும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர்.
நம்ம ஹோலி விளையாடுறதுக்கு இங்கே ஐலாண்ட் கிரவுண்டில் வந்திருக்கோம். We are coming from Sowcarpet. We are very happy to celebrate Holi. நம்ம ரொம்ப நல்லா விளையாடுவோம் இங்கே. வருஷம் வருஷம் விளையாடுறோம். ஆனால் எப்போவுமே சவுகார்பேட்டில் விளையாடுவோம். இந்த வருஷம் ஐலாண்ட் கிரவுண்டில் போட்டு வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
A beautiful North Indian festival, celebrations of colours. இது எதுனா நம்ம வாழ்க்கையிலேயே கலர்ஃபுல்லாக இருக்கணும். இதே மாதிரி என்ஜாய் பண்ணுங்க. நீங்களும் எல்லாம் ஹாப்பியாக இருங்க. ஹாப்பி ஹோலி.
சகோதரத்துவத்தையும் வெளிப்படுத்தும் ஹோலி கொண்டாட்டம் வட மாநிலங்களிலும் களை கட்டியுள்ளது. இமாச்சல பிரதேசத்தில் உள்ள சுற்றுலா தலங்களில் பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் வண்ணப் பொடிகளை தூவியும் ஆடல் பாடல்களுடனும் ஹோலியை கொண்டாடினர். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பல இடங்களில் பொதுமக்கள் திரண்டு ஹோலி கொண்டாடினர். இதேபோல் ராஜ்கோட், அயோத்தி, வாரணாசி உட்பட நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் ஹோலி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது.